பக்காவான பால் சுறா புட்டு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம் வாங்க. புட்டு நல்லா உதிரியாக வரணும்னா நீங்கள் மீனை வாங்கும்போதே தோல் உரிச்சு வாங்கிட்டு வந்துடுங்க. அதை சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு இட்லி குண்டானில் வச்சு ஆவியில் வேக வைங்க. தண்ணியில் வேக வச்சிங்கன்னா கொஞ்சம் சொத சொதன்னு வரும். ஆவியில் வேக வைக்கும்போது என்ன பண்ணுங்கள், இட்லி குண்டானில் அந்த தண்ணிலையும் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுங்க. நல்லா கொதித்த பின்னாடி மீனை இந்த மாதிரி சுத்தமாக கழுவிட்டு மேலே மஞ்சத்தூள் பூசி பத்து பதினஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக சிம்மில் வச்சு வேக வைங்க. நல்லா சாஃப்டாக வெந்துடும். கை பொறுக்கிற சூடு எப்போ வருதோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த முள் எல்லாத்தையும் நகர்த்திட்டு மீனை வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கனமான பாத்திரமாக வச்சுங்க. அதில் நாலு ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டுங்க. நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பச்சை மிளகா, நல்லா விரல் சைஸுக்கு நாலு துண்டு இஞ்சி, ஒரு பதினஞ்சு இருபது பூண்டு, இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி நல்லா வாசம் வர வரையும் வதக்கிட்டு, சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுங்க. அதில் வந்து மிளகுத்தூள், சோம்புத்தூள், மஞ்சத்தூள் இதை போட்டு நல்லா பெரட்டுங்க. அதிலே வந்து தேவைப்படுற அளவு உப்பு போட்டுங்க. நம்ம ஒரு கிலோ மீன் எடுத்துருக்குறோம். அந்த ஒரு கிலோ மீனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் நமக்கு கிடச்சிருக்கு. சுத்தமாக தண்ணி இருக்காது. கடைசியாக ஒரு துண்டு லெமனை புழிஞ்சு விட்டு கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா அட்டகாசமான சொரா புட்டு ரெடி ஆகிடுங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு ருசியான புட்டு. அதே நேரம் உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.